நான் வந்து ஒரு ஆணோட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். பீச்ல உட்காந்து பேசிட்டு இருந்தேன். ஒரு seven forty five seven thirty இந்த டைம்குள்ள பேசிட்டு இருந்தேன். போலீஸ் ஒருத்தர் வந்தாரு. நீங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி கேட்டாரு. தென் அவர் சொன்னாரு, அட்வொகேட்டா மேம் நீங்க முதலே சொல்லி சொல்லிருக்கலாமே அப்படின்னாரு. அட்வொகேட்டா இருந்தாலும் யாரா இருந்தாலும் நீங்க கேட்ட கேள்வி தப்பு சார்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு ஏன் கேட்டீங்க?
ஹஸ்பண்டோட ஒய்ஃப் ஆனா தனியா அங்க இருந்து பார்க்கும்போது ஒண்ணு லவ்வர்ஸா இருக்கும் மேடம்.
ஆ எங்களை ஏன் சார் நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேக்குறீங்க?
நீங்க
நீங்க ஆணும் பொண்ணும் வந்து இருட்டுல தனியா உட்காந்து தப்பு தான் சொல்லி அப்படியே ரொம்ப பொய்யா அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணாரு.
ஆனா ஒரு சிலர் வந்து அது நெகட்டிவா ஃப்ரேம் பண்றாங்க.
அதுக்கு இவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா இந்த சமூகம் எப்படி யோசிக்குது? மண்டை எப்படி இருக்குன்னா அதே சேம் பிற்போக்கு ஆணாதிக்க மண்டை தான் இருக்கு.
கமெண்ட் செக்ஷன்ல உட்காந்துட்டு எங்களுக்காக விளக்கு பிடிச்சிட்டு புரோக்கர் வேலை நீங்க பார்க்க வேணாம்.
கேட்கிறாரா? இல்ல என்ன பர்பஸ்க்காக கேட்கிறாரா?
மாரல் பாலிசிங் சார் அவர் பண்ணது.
ஓகே.
அதுதான் சொல்றேன், ஒரு போலீஸோட வேலை மிரட்டுற தொனியில நீங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேக்குறது இல்ல. சரி ஹஸ்பண்ட், ஆமா ஹஸ்பண்டா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு?
வந்து இவன் என்ன உங்க நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்கிற துணியும் தப்பு, கேட்ட கேள்வியும் தப்பு. மத்தபடி எல்லா கோஆபரேஷனும் நான் பண்ணேன்.
கேட்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இந்த ரைட்ஸ் யார் கொடுத்தா? யாரோ ஒரு பொண்ணு யாரோ ஒரு பையன் கூட உட்கார்ந்து பேசுற வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ஏன் கேக்குறீங்க?
நான் கேட்கலன்னு சொல்லவே மாட்டேன். தனியா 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 இவ்வளவு நேரம் ஏன் இருந்தீங்க?
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லன்னா என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்ன பண்ணுவீங்க நீங்க?
அப்ப அங்க வந்து அவர் ஏன் புருஷன் பொண்டாட்டியான்னு கேக்குறாருன்னா, புருஷன் பொண்டாட்டியா இருந்தாதான் நீ நல்லவ, உன் புருஷன் கூட வந்து உட்கார்ந்து இருந்தாதான் நீ நல்லவ, உன் புருஷன் கூட நீ வரலன்னா அடுத்த கேள்வி என்ன நோக்கி வரும், இவன் யாரு, உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு?
ஏன் இப்படி உட்கார்ந்தா என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க நீங்க பாத்தீங்க?
பொண்ணுங்களை வந்து மிரட்டுறது, கல்யாணம் பண்ணிக்கோ காதல் பண்ணாத அப்படின்னு சொல்லி மிரட்டுறது ஒரு பக்கம். இன்னொரு மோசமான ஒரு பக்கம் இருக்கு, செக்ஷுவல் வயலன்ஸ்.
இது வந்து marina ல நடக்குது அப்படி.
இப்படி கப்பலா வந்து உட்கார்ந்து marina ல நடந்திருக்கு நீங்க ரிப்போர்ட் பண்ணிருக்கீங்க. செக்ஷுவல் அபியூஸ் எல்லா இடங்களும் நடந்திருக்கு. marina தான் செக்ஷுவல் அபியூஸ் நடக்கிறதுக்கான கூடாரம்லாம் இங்க யாரும் சொல்ல முடியாது.
இன்னுமாடா எது கடமை? நீ வந்து புருஷன் பொண்டாட்டியன்னு வந்து மிரட்டுறது கடமையா?
என் பிரச்சனை அவர் கேள்வி கேட்டது இல்ல, இந்த கேள்வி கேட்டது எனக்கும் அந்த பையனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சது. என்ன உங்களுக்கு?
அ சமீபத்தில அந்த வீடியோவ பார்க்க முடிஞ்சது. ஆ இன்னைக்கு நெறைய பேர் அது சம்பந்தமா பேசிட்டு இருக்கும்போது, உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் அங்க என்ன நடந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க. நம்ம அத பேசுவோம்.
ஸோ நான் வந்து ஒரு ஆணோட உட்காந்து பேசிட்டு இருந்தேன். பீச்சில் உட்காந்து பேசிட்டு இருந்தேன். ஒரு seven forty five seven thirty இந்த டைம்குள்ளே பேசிட்டு இருந்தேன். போலீஸ் ஒருத்தர் வந்தார். நீங்கள் என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்ற மாதிரி மிரட்டுற மாதிரி கேட்டார். ஸோ நான் வந்து சொன்னேன், ஹஸ்பண்ட் அண்ட் அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லலை, உங்களுக்கு என்ன சார் வேணும், நான் மெட்ராஸ் ஹைகோர்ட் அட்வொகேட் தான், சொல்லுங்கள் என்ன வேணும் அப்படின்னு கேட்டேன். தென் அவர் சொன்னார், அட்வொகேட்டா மேம் நீங்கள் முதலே சொல்லி சொல்லியிருக்கலாமே அப்படின்னாரு. அட்வொகேட்டாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் கேட்ட கேள்வி தப்பு சார். ஒருத்தவங்க உட்காந்துரு, ஒரு ஆணு பொண்ணு உட்காந்துருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்லாம் கேட்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்லி பேசினேன். அதுக்கப்புறம் எஸ்ஐ எல்லாம் வந்தாங்க. வந்த உடனே அதுக்கப்புறம் அவர் வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க நீங்க ஒரு ஆண் பொண்ணுன்னா நீங்க ஆணும் பொண்ணும் வந்து இருட்டுல தனியா உட்காந்து தப்பு தான் சொல்லி அப்படியே ரொம்ப பொய்யா அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ண ட்ரை பண்ணாரு. ஸோ எனக்கு அப்போ கோவம் வந்துருச்சு. ஒரு ஒரு பொண்ணை வந்து நீ வந்து கேரக்டர் அசால்ட் பண்ணுவீங்களா?
நான் ஒரு கேள்வி கேட்டா, எதிர்த்து கேள்வி கேட்டா அந்த பையன் கூட தனியா இருட்டுல உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து ஒருத்தவங்களோட செக்ஷுவல் கேரக்டரை பத்தி தான் பேசுவீங்களா? அப்போ அவங்களோட டிக்னிட்டியை தான் வந்து நீங்க ஸ்பாயில் பண்ணுவீங்களா அப்படின்னு எனக்கு நான் கேள்வி கேட்டேன். கேள்வி கேட்டுட்டு நான் அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். Then I left.
So ஆக்சுவலா இப்போ இந்த விஷயம் வந்து இப்போ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேச ஆரம்பிக்கும்போது, அ நெறைய பேர் இது நெகட்டிவ் கமெண்ட்ஸ் போடுறாங்க. ஈவன் அ ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ரேஷியோ அப்படின்னு பார்க்கணும். நெறைய பேர் சப்போர்ட் பண்றாங்க. அது கேட்கணும், தைரியமா ரியாக்ட் பண்ணணும்னு. ஆனா ஒரு சிலர் வந்து அது நெகட்டிவா ஃப்ரேம் பண்றாங்க ஃப்ரேம் பண்றாங்க அப்படிங்கும்போது அத எப்படி பார்க்குறீங்க?
அது சமூகத்தோட பிரதிபலிப்பு. அதை நம்ம கத்துக்கணும். ஓ, சமூகம் வந்து இன்னும் இப்படிதான் இருக்கு, ஒரு ஒரு பொண்ணு பேசிடக்கூடாது. இப்போ இது வந்து நான் கத்துக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் வந்து பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்லை. Let the society see, அவங்க பார்க்கட்டும். சி, ஒரு பொண்ணு, நான் வந்து இப்போ என்ன ஒரு பையன் கூட உட்காந்து பேசிட்டு இருந்தேன், அதுல என்ன சார் தப்புன்னு ஒரு பொண்ணு கேக்குது. நீங்க கேட்ட கேள்வி தப்பு சார், ஆணும் பொண்ணும் உட்காந்துட்டு இருந்தாவே புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்பீங்களா? அந்த கேள்வி சரியானது கிடையாதுன்னு சொன்னா அதுக்கு இவ்வளவு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா இந்த சமூகம் எப்படி யோசிக்குது? என்னதான் நீங்க வந்து ட்ரெண்டா வந்து ட்ரெண்டியா வந்து ட்ரெஸ் பண்ணாலும், அப்டேட் ஆயிட்டேன்னு சொன்னாலோ, மொபைல் ஃபோன்ஸ் எல்லாமே நீங்க இருக்கக்கூடிய அப் டு டேட்ல இருக்கக்கூடிய மாடல்ஸ் வாங்கினாலும் மண்டை எப்படி இருக்குன்னா அதே சேம் பிற்போக்கு ஆணாதிக்க மண்டை தான் இருக்கு. வளரவே வளரவே இல்லை. சமூகத்துல பாதி பேர் வந்து என்ன இப்போ கேட்டா என்ன இப்போ அப்படின்னு தான் இருக்கீங்க. கொஞ்சமாச்சும் உங்க அறிவு இருந்தா யோசிச்சீங்கன்னா, நீங்க அங்க உட்கார்ந்துருக்கீங்க, வந்து புருஷன் பொண்டாட்டியான்னு உங்களுக்கு கேட்டா உங்களுக்கு அது தோணணும். இப்போ நீங்க அதான் உங்களோட அண்ணன் தம்பி கூட உட்கார்ந்து இருக்கும் போது ஒருத்தர் வந்து உங்ககிட்ட வந்து இவர் உன் புருஷனான்னு கேட்டா there will be some ஒரு அன்கம்ஃபர்டபுளா உங்களுக்கு அந்த இடத்துல ஃபீல் ஆகும். அது அன்கம்ஃபர்டபுள்ன்றதை தாண்டி அப்படி கேட்கக்கூடாதுங்க. அது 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 அவருக்கு ரைட்ஸே கிடையாது. என்னை வந்து யாராவது சண்டை போட்டுட்டு இருக்கும்போது நீ யாரா வந்து என்ன கேட்கன்னு உங்களுக்கு நார்மலா கோவம் வருமா வராதா? ஒரு போலீஸ் அப்படின்றதுக்காக அவர் என்ன வேணா கேட்கலாம், நம்ம வந்து அமைதியா இருக்க முடியாது. அது தப்பு. அதனால நான் கேள்வி கேட்டேன், நான் பதில் சொன்ன அவசியம் இல்லை.
இல்ல இன்டென்ஷன் என்னவா இருந்தது? ஏன்னா நீங்க உங்கனால அனலைஸ் பண்ண முடியும் இல்லையா? அந்த இடத்துல வந்து உண்மையாவே ஒரு உங்கள செக்யூர் பண்றதுக்காக கேட்கிறாரா? இல்ல என்ன பர்ப்பஸ்க்காக கேட்கிறாரா?
மாரல் போலீசிங் சார் அவர் பண்ணது.
ஓகே.
அதுதான் சொல்றேன், ஒரு போலீஸோட வேலை மிரட்டுற தொனியில நீங்க என்ன ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா அப்படின்னு கேட்கறது இல்ல. சரி ஹஸ்பண்ட், ஆமா ஹஸ்பண்டா இருந்தா என்ன பண்ணிருப்பாரு? போட்டோ காட்டு. இது நடக்கிறது நடக்கிறது சார், நான் பிராங்கா சொல்றேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா ப்ரூவ் பண்ணு, போட்டோ காட்டு, எங்க இருக்கு உன் வீடு, எங்க இருக்கு? ஓ அப்படியா, எங்க வேலை பாக்குற நீ? அடுத்தடுத்த கேள்விகள். நான் அந்த கேள்வி முதல் கேள்வியிலே நான் ஸ்டாப் பண்றேன். நான் அந்த முதல் கேள்வியை ஸ்டாப் பண்ணலன்னா அடுத்த கேள்விக்கு போயிருப்பாரு.
டெவலப் ஆகும். ஓகே. ஆ.
அடுத்த கேள்விக்கு போய் இது எங்க எண்ட் ஆகும்னு நான் சொல்றேன் பாருங்க.
ஆ.
சப்போஸ் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா இல்ல அப்படின்னா உன் அப்பா அம்மாக்கு ஃபோன் போடு, உன் அப்பா அம்மாக்கு ஃபோன் போடு, எதுக்கு இந்த டைம்ல வந்து நீங்க உட்காந்துருக்கீங்க? ஏழரை மணி தான் ஸ்டில், எதுக்கு இங்க உட்காந்துருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க ரெண்டு பேரும்? இந்த மாதிரி கேள்விகள் தான் வருது. நான் இப்ப கூட என்னோட இன்ஸ்டாகிராமுக்கு அவ்வளோ மெசேஜஸ், மேம் இது மாதிரி எனக்கும் நடந்துச்சு, இது மாதிரி என் அம்மா கூட போகும்போது வந்து ஒரு ஒருத்தர் அனுப்புறாரு எனக்கு, அம்மா அப்பா ஃபேமிலியோட போறாங்க. அப்ப வந்து போலீஸ் வந்து அந்த மெரினா பீச்ல பெட்ஷீட் போட்டு சாப்பிடுவாங்களே, அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப எந்திச்சு போங்கன்னு சொல்றாங்க, டைம் ஆயிடுச்சு எந்திச்சு போங்கன்னு சொல்றாங்க. போகும்போது சார் சாப்பிட்டு போறோம்னா என்ன உங்களுக்கு வயசுக்கு வந்த பசங்களை வச்சுட்டு புருஷன் பொண்டாட்டி ஜோடியா வந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, பசங்க முன்னாடி இப்படிலாம் பேசுறாங்க. இந்த மாதிரியும் இருக்கு. ஆஹ் ஒரு பொண்ணு அவங்க அத்தை பையன் கூட கோயிலுக்கு போனதுக்கு உன் புருஷனுக்கு ஃபோன் பண்ணு, இப்பவே பண்ணு, அத்தை பையன் கூட உனக்கு என்ன கோவில் அப்படின்னு கேட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி என் ஒய்ஃப் தான் சார், எனக்கு சொல்லிட்டு தான் போனாங்க, கோவிலுக்கு தான் போனாங்கன்னு அவங்க ஹஸ்பண்ட் சொன்ன அப்புறம் விடுறாங்க. என்ன சார் இது? அப்ப இதெல்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியாது. இந்த கேள்வியெல்லாம் உனக்கு, இதை கேட்க உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? இந்த ரைட்ஸ் யார் கொடுத்தா? யாரோ ஒரு பொண்ணு யாரோ ஒரு பையன் கூட உட்கார்ந்து பேசுற வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு என்ன பிரச்சனை? சமூகத்துல ஆக்சுவலா நடக்கிற பிரச்சனையை போய் தடுங்க. ஆக்சுவலா வர்ற கம்ப்ளைண்ட்டை ஒழுங்கா விசாரிங்க, ஒழுங்கா நியாயமா விசாரிச்சு நியாயமா எஃப்ஐஆர் போடுங்க. பாதி பிரச்சனை சால்வ் ஆயிடும், பாதி பேருக்கு பயம் வரும். அதையெல்லாம் பண்ண மாட்டீங்க. தடுக்கிறேன்ற பேர்ல மாரல் போலீசிங் பண்ணிட்டு இருக்கீங்க, மிரட்டுறீங்க. புருஷன் பொண்டாட்டியா இருந்தா என்ன பண்ண போறீங்க, இல்லைன்னா என்ன பண்ண போறீங்க? புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னா அதான் நடக்கும். நீ என்ன இது காசை கொடு, இல்லைன்னா இது இது ஒரு பக்கம்.
என்னெல்லாம் நடக்குது அப்படி?
யா என்னென்ன நடக்குது சார்? ஆஹ் ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து காசு பணம் பாக்குறது. இது வந்து நான் கேட்ட கேசஸ், நான் பார்த்த விஷயங்கள், எனக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அடிப்படையில நான் சொல்றேன். என்ன நடக்குதுன்னா, மோஸ்ட்லி சென்னை சிட்டில ரெண்டு மூணு குரூப்ஸ் இருக்காங்க. போலீஸ் ஒரு பக்கம், இன்னொரு குரூப் இருக்கு. என்னன்னா ரிலீஜியன் வைஸுமே இருக்காங்க. இந்த ரிலீஜியன் அந்த ரிலீஜியன்லாம் இல்ல, எல்லா ரிலீஜியன்லயும் அப்படி ஒரு அடிப்படைவாதிகள் இருக்காங்க. ஒரு பொண்ணு பையன் ஒன்னா இருந்தா போறது, த ரேண்டமா போறது. ஒன்னா இருந்தானா என்ன, நடந்து போனா உட்கார்ந்து பேசினாலே உங்களுக்கு என்ன, அப்பா அம்மாக்கு தெரியுமா, எந்த காலேஜ் நீ, நீ எங்க எங்க வேலை பாக்குற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, தாலி கட்டு, உங்களுக்கு தெரியாதா, நட சமூகத்துல நடக்கிறதுக்கு யாருக்கும் தெரியாதா, நடக்குது, தாலி கட்டு. வேலண்டைன்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க, காதலிச்சா தப்பா, ஒரு பொண்ணு பையன் உட்கார்ந்தா தப்பா, உட்கார்ந்து பேசினா தப்பா, காதல் தப்பா? அப்ப இத இதெல்லாம் எங்க வருதுன்னா ஒரு பொண்ணோட தேர்வுல வருது. ஒரு பொண்ணு ஒரு பையனை இணை தேர்வு பண்ணக்கூடாது, காதலிக்க கூடாது. வீட்டுல பாக்குற பையனை நீ கல்யாணம் பண்ணு, வீட்டுல பாக்குற பையனை நீ கல்யாணம் பண்ணலன்னா இப்படிதான் உன்னை அசால்ட் பண்ணுவோம், இப்படிதான் உன்னை பத்தி கேரக்டர் அசால்ட் பண்ணுவோம். அப்ப அங்க வந்து அவர் ஏன் புருஷன் பொண்டாட்டியான்னு கேக்குறாருன்னா, புருஷன் பொண்டாட்டியா இருந்தாதான் நீ நல்லவ, உன் புருஷன் கூட வந்து உட்கார்ந்து இருந்தாதான் நீ நல்லவ, உன் புருஷன் கூட நீ வரலன்னா அடுத்த கேள்வி என்னை நோக்கி வரும், இவன் யாரு, உனக்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு? நான் ஒரு வக்கீலுங்கிறதுனால நான் கேட்கிறேன், அதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது சார்னு. சரி, நார்மலான ஒரு பொண்ணு இருந்தா பயந்து என் ஃப்ரெண்டு, என் பாய் ஃப்ரெண்டு, பாய் ஃப்ரெண்ட் சொல்றதுக்குலாம் யாருக்கும் தைரியம் கிடையாது, என் ஃப்ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். ஆமா, அப்போ கொடு, ஃப்ரெண்டுனா என்ன மாதிரி ஃப்ரெண்டு, உன் வீட்டுக்கு தெரியுமா, உங்க அப்பா அம்மாக்கு ஃபோன் பண்ணு. இதுதான் சார் நடக்குது. இங்க எங்க சார் என் சேஃப்டி வந்துச்சு? இங்க என் சேஃப்டிக்கு அவர் என்ன பண்ணாரு?
நீ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்கறது மூலமா என் சேஃப்டி அங்க எப்படி என்ஷூர் ஆச்சு? இல்ல, என் சேஃப்டிக்கும் அந்த கேள்விக்கும் என்ன சம்பந்தம்? அந்த கேள்வி கேட்டு என் சேஃப்டி அவர் உறுதி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அங்க எதுவுமே நடக்கல. அமைதியா ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஏழரை மணிக்கு marina beach எப்படி இருக்கும்னு யாருக்குமே தெரியாதா? என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு, நான் வீடியோ எடுத்த டைமிங் இருக்கு, கேட்டா நான் என்கொயரியில சப்மிட் பண்ணிக்கிறேன். ஏழரை மணிக்கு marina beach எப்படி இருக்கும்? யாருமே இல்லாம கிரைம் சீன் நடக்கிற மாதிரியா இருக்கும்? அதே நான் அதே வீடியோல காட்டியிருக்கேன், நான் எங்க உட்காந்துருக்கேன்னு காட்டியிருக்கேன். அவர் வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதான் என்னோட ஒரே வாதம். இல்ல அவர் வந்து கேட்டிருக்கவே கூடாது, கேட்க வேண்டிய தேவை கிடையாது. என்ன தேவையா இருந்துச்சுன்னா போய் அங்க உட்காந்துருக்க கப்பிள்ஸ் எல்லாம் கப்பிள்ஸ் இல்ல ஆம்பளை பொம்பளை தனியா உட்காந்துருக்கவங்க கிட்ட எல்லாம் போய் கேட்கணும், யார் நீ, உனக்கு என்ன வேணும்? இந்த அதிகாரம் உங்களுக்கு யாருக்கும் கொடுக்கல. பீச்சு எல்லாருக்குமானது, பீச்சு ஆம்பளைக்கானது, பீச்சு பொம்பளைக்கானது, பீச்சு திருநர்களுக்கானது. எல்லாரும் உட்காரலாம், எல்லாரும் பேசலாம். என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு சட்டம் சொல்லுது. அது சட்ட மீறல் பண்றாங்களா எஃப்ஐஆர் போடு, நடவடிக்கை எடுங்க. அப்பயும் சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க, காசு மிரட்டி வாங்காதீங்க. இது ஒரு பக்கம் சார், காசு மிரட்டி வாங்குறது ஒரு பக்கம், மாரல் பாலிசிங்கன்ற பேர்ல பொண்ணுங்களை வந்து மிரட்டுறது, கல்யாணம் பண்ணிக்கோ, காதல் பண்ணாத அப்படின்னு சொல்லி மிரட்டுறது ஒரு பக்கம். இன்னொரு மோசமான ஒரு பக்கம் இருக்கு, செக்ஷுவல் வயலன்ஸ். என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பொண்ணு பையன் பேசிட்டு இருக்காங்க, அதை வீடியோ எடுக்கிறது, இல்ல அவங்க ரெண்டு பேர் பத்தி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணி, நீங்க ரெண்டு பேரும் லவ் தானே பண்றீங்க, உன் வீட்டுக்கு தெரியாதுன்னா இந்த போட்டோவை உங்க அப்பா அம்மாக்கு அனுப்புறேன், இல்ல உன் காலேஜ் பிரின்சிபலுக்கு அனுப்புறேன், உனக்கு என்ன நடக்குது பாக்குறியா? அப்ப அந்த பொண்ணு அழுவும், ப்ளீஸ் சார் வேணாம், நான் சும்மா தான் பேசிட்டு இருந்தேன். அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த பாய் ஃப்ரெண்டை அனுப்பிச்சிருவாங்க. இல்லைன்னா அந்த பாய் ஃப்ரெண்டை ஒரு ஓரமா நிக்க வச்சு அவன் முன்னாடியே அந்த பொண்ணை செக்ஷுவலி அபியூஸ் பண்ணிருக்காங்க. இந்த கேசஸ் இருக்கு, இல்லைன்னா யாராலும் மறுக்க முடியாது
இல்ல இது இந்த இது வந்து marinaல நடக்குது அப்படின்றீங்க.
சார். இது marinaலன்னு கிடையாது சார், எல்லா இடம். இப்போ நான் கேட்கிறேன், செக்ஷுவல் செக்ஷுவல் அபியூஸ் இருங்க, செக்ஷுவல் அபியூஸ் marinaல நடக்குதா நான் கேட்கிறேன்.
இல்ல அது அந்த நம்ம நியூஸ் பாக்க எஸ்.
செக்ஷுவல் அபியூஸ் எத்தனை செக்ஷுவல் அபியூஸ் marinaல marinaல இப்படி இந்த ரெண்டு கப்பல் உட்கார்ந்து இருக்கிறதுனால செக்ஷுவல் அபியூஸ் எத்தனை நடந்திருக்கு? ஒரு வாதம் செக்ஷுவல் அபியூஸ் நடக்குதுன்னு ஒரு வாதம். இன்னொரு வாதம் அவங்க என்னமோ பண்றாங்க, பீச்சுக்கு வந்து இதெல்லாம் பண்றாங்க, அது ஒரு வாதம். சரி, அதெல்லாம் நடக்குதுன்னா எஃப்ஐஆர் போடு. எத்தனை செக்ஷுவல் அபியூஸ் இப்படி கப்பலா வந்து உட்கார்ந்து marinaல நடந்திருக்குன்னு நீங்க ரிப்போர்ட் பண்ணிருக்கீங்க? செக்ஷுவல் அபியூஸ் எல்லா இடங்களும் நடந்திருக்கு. marina தான் செக்ஷுவல் அபியூஸ் நடக்கிறதுக்கான கூடாரம்லாம் இங்க யாரும் சொல்ல முடியாது. எல்லாம் நம்ம வீட்டுல நடக்குது. நீங்க வந்து marinaல நடக்குதா, தியேட்டர்ல நடக்குதா, பஸ்ல நடக்குதா, எல்லா இடங்களும் நடக்குது.
இல்ல எல்லா இடத்துலயும் நடக்குதுன்னு எனக்கு புரியுது. நீங்க சொல்றீங்க.
ம்
அது marinaல நடக்குதான்னு ஏன்னா அது ஒரு ஹாட் ஸ்பாட்டா இருக்கு அப்படின்றதுனால கேக்குறேன்.
அதனால தான் நானும் சொல்றேன், இந்த மாரல் பாலிசிங்கும் எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஆ.
பெண்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ, வெரி சிம்பிள், பெண்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் செக்ஷுவல் அபியூஸ் நடக்குது. பெண்கள் எங்கெல்லாம் போறாங்களோ, தனியா இருக்காங்களோ, எங்கெல்லாம் ஒரு ஆண் ஆணோட உட்காந்து பேச, பார்க்கா இருக்கட்டும், பீச்சா இருக்கட்டும், எனிவேர் எனிவேர், கோவில், நான் சொன்னேன் இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேனே, கோவில்ல எங்க ஒரு பொண்ணு ஒரு பையன் தனியா உட்காந்து பேசுறாங்களோ அங்கெல்லாம் மாரல் பாலிசிங் நடக்குது. அது மாரல் பாலிசிங்னு அவ்வளவு ஷார்ட்டா சிம்பிளா சொல்ல முடியாது. செக்ஷுவல் அபியூஸ் வரைக்கும் போகுது, பிளாக்மெயில் வரைக்கும் போகுது. இதை நான் போட்டோ உங்க வீட்டுல காட்டிடுவேன், நீ டெய்லி என் கூட வந்து செக்ஷுவலா இருக்கணும் அப்படின்ற வரைக்கும் இருக்கு. அதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா அந்த மாதிரி பிரச்சனையில பா மாற்ற பொண்ணுங்கெல்லாம் யாருன்னா லவ் பண்ற பொண்ணுங்க, வீட்டை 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 மீறி லவ் பண்ற பொண்ணுங்க. அப்போ உனக்கு வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு ஹஸ்பண்ட் கூட போற பொண்ணுங்க மட்டும்தான் இந்த நாட்டுல வாழணும், அவங்க மட்டும்தான் நல்லவங்க. காதலிக்கிற பொண்ணுங்க, ஒரு பையனோட பீச்ல உட்காந்து பேசுற பொண்ணுங்கெல்லாம் இந்த நாட்டுல வாழக்கூடாது, அவங்க எல்லாம் நல்லவங்க கிடையாது, அவங்க மேல ரேப் நடக்கலாம், அவங்களுக்குலாம் என்ன வேணா நடக்கலாம். இவ்வளோதான் இந்த மைண்ட் செட். இப்ப நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க மைண்ட் செட் எல்லாமே இதுதான். நீ வீட்டுல இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு தெரியாம தான் எப்படி ஒரு பையன் கூட வந்து பேச போற, வீட்டுல சொல்லிட்டா வந்து பேச போற, அப்போ உனக்கு என்ன வேணா நடக்கலாம், நீ நல்ல பொண்ணு கிடையாது. அப்படி கிடையாது, சட்டம் அப்படி சொல்லல. ஒரு பொண்ணு நல்ல பொண்ணா நல்ல பொண்ணு இல்லையான்னு ஜட்ஜ்மெண்ட் எழுதுற வேலை உங்களுது கிடையாது, சரிங்களா? சோ ஒரு இந்த நாட்டுல ஒரு ஆணுக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கோ பெண்ணுக்கு இருக்கு, திருநர்களுக்கு இருக்கு, இங்க பிறந்த எல்லாருக்குமே அடிப்படை உரிமைகள் இருக்கு. யாரோட அடிப்படை உரிமையிலும் யாரும் தலையிட முடியாது. உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதே ரைட் ஒரு பொண்ணுக்கு இருக்கு. உன்கிட்ட ரைட்டை கேட்டு யாரும் கெஞ்சிட்டு இல்ல. உன் ரைட்டை நீ என்ஜாய் பண்ணி, என் ரைட் நான் என்ஜாய் பண்றேன். என்ன நீ கேள்வி கேட்க கூடாது. கேள்வி கேட்டா நான் கேள் நான் வாய்ஸ் ரைஸ் பண்ணுவேன் தான்.
இப்போ அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஆ இப்போ நிறைய பேருக்கு ஒரு புரிதல் உண்டாக்கியிருக்கு. நீங்க அந்த வீடியோ போட்டது அப்படின்றது ஒரு பெண்ணோ ஆணோ யாரா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருக்காங்க பேசுறாங்கன்னா, ஈவன் போலீஸே இருந்தாலும் என்ன பேசணும் பேசக்கூடாது அப்படின்றது. அப்போ அ ஒரு ஒரு பெண் இருக்காங்க. இப்போ இதே மாதிரி ஒரு சிச்சுவேஷன் ஹேண்டில் பண்றாங்கன்னா, அ போலீஸ் என்ன கேட்கலாம் கேட்கக்கூடாது, அதை பத்தி மட்டும்.
சார், போலீஸ் பொறுத்த வரைக்கும் ஆஹ் என்னெல்லாம் கேட்கலான்னா, சஸ்பீஷியஸா இருக்குன்னா உங்க உங்க டீட்டெயில்ஸ் கேட்கலாம். நீங்க எல்லாம் யாரு கேட்கலாம், தாராளமா கேட்கலாம். சஸ்பீஷியஸா இருக்கு, ஒரு ஆக்டிவிட்டி நடக்குது, ஒரு சத்தம் வருது, இல்ல வந்து சந்தேகத்திற்குரியதா இருக்கு, அதுக்கு ரைட்ஸ் இருக்கு.
இல்ல மத்தவங்க டிஸ்டர்ப் பண்றாங்க. எஸ். ஆ.
மத்தவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, இல்ல குடிச்சிட்டு கலாட்டா பண்ற மாதிரி இருக்காங்க, ஏதோ ஒண்ணு நடக்கணும் அங்க.
ஓகே.
நீ போய் கேள்வி கேட்கறன்னா something has to be there, சந்தேகப்படும்படியான முகாந்திரம் ஏதோ ஒண்ணு அங்க இருக்கணும். அப்ப கேள்வி கேட்கலாம். டு the extreme இது வாங்கி பார்க்கலாம், யார் நீங்க, எந்த ஊரு, அட்ரஸ் காட்டுங்க, because அவங்களால ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக. அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல கேட்கலாம். என்னெல்லாம் கேட்கக்கூடாதுன்னா, குறிப்பா அவங்களோட பிரைவசியை கேட்கக்கூடாது, சரிங்களா? நீ இவனை லவ் பண்றியா, அவனை நீ நீ உனக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம், அப்புறம் உன்னுடைய இவனுக்கும் உங்க வீட்டுக்கு தெரியுமா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விஷயம். அங்க சட்டமீறல் நடக்குதா இல்லையான்றது பாக்குறது தான் உங்க கடமை. சட்டமீறல் நடந்திருக்கா ஆக்ஷன் எடுங்க, சட்டமீறல் நடக்கலையா அவ்வளவுதான் விட்டுருங்க. பாதுகாக்கிறேன் பாதுகாக்கிறன்ற பேர்ல அச்சுறுத்தல் பண்றது நியாயம் கிடையாது, சரிங்களா? பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்ற பேர்ல நீ நான் புருஷன் பொண்டாட்டியா அப்படின்னு கேட்கறது வந்து சரியானது கிடையாது. அதுக்கு நீ பாதுகாப்பு கொடுக்காமே இருந்துக்கலாம், சரிங்களா? அது உங்க கடமை. நிறைய பேர் கேட்கறாங்க, அப்போ நாளைக்கு பின்னே எதனா ஒண்ணு ஆச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷன் தானே நீ போவ, நாளை பின்னே எதனா ஒண்ணு ஆச்சுன்னா அவர் தானே பதில் சொல்லணும். அவர் பதில் சொல்லணும் தான், அதான் அவர் வேலை. போலீஸ் ஸ்டேஷன் தான் போவேன், அதுதான் எங்க சிஸ்டம். போலீஸ் ஸ்டேஷன் தான் போவேன், அடுத்து கோர்ட்டுக்கு தான் நீயும் வரணும், நீயும் கோர்ட்டுக்கு தான் வரணும், இதுதான் சிஸ்டம். இங்க வந்து நீ போலீஸ் இதை பண்ணிட்டாங்கன்னா நீ கேட்க கூடாது, போலீஸ் இதை பண்றாங்கன்னா நீ அமைதியா இருக்கணும்னா என்ன அது? அவங்க வேலை அவங்க பாக்குறாங்க, தடுக்க வேண்டியது அவங்க வேலை. இதுல ஏன் பாதுகாப்புக்காக அவர் வந்து இந்த கேள்வி கேட்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப கே என் பிரச்சனை அவர் கேள்வி கேட்டது இல்ல, இந்த கேள்வி கேட்டது எனக்கும் அந்த பையனுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்னு அவர் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சது என்ன உங்களுக்கு? அவன் யாரா வேணா இருக்கட்டும், என் பாய் ஃப்ரெண்டா இருக்கட்டும், என் லவ்வரா இருக்கட்டும், என் ஹஸ்பண்டா இருக்கட்டும், என் தம்பியா இருக்கட்டும், யாரா இருந்தா உங்களுக்கு என்ன? நான் என்ன தப்பு பண்ணேன்? அதை பத்தி தான் நீங்க பேசணும். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், சட்ட மீறல் நடந்தாதான் ஒரு காவல்துறை உன் மேல நடவடிக்கை எடுக்கணும். சட்ட மீறல் நடக்கக்கூடிய சஸ்பீஷியஸா அவங்க விஷயம் நடந்தாதான் வந்து கேள்வி கேட்கணும். ரெண்டு பேரும் அமைதியா உட்காந்து பேசிட்டு இருக்கோம், வெளிச்சத்துல வந்து பேசிட்டு இருக்கோம். எதுக்கு சார் வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கணும்? This is wrong.
So அ இந்த நீங்க எடுத்த அந்த முயற்சி, அதாவது அந்த வீடியோ அப்படின்றது இப்படி ஒரு ஹேப்பனிங் இருக்குங்கும்போது, நெறைய பேருக்கு வந்து அது அவேர்னஸ கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னு நம்புறோம். அ இது இதுக்கப்புறம் அத ஒரு படிப்பினையா எடுத்துக்கிட்டு நெறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க அப்படின்னு நம்புறோம். நன்றி.
Thank you.